கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம் குடிச்சு பலியானவர்களோட எண்ணிக்கை ஐம்பதையும் தாண்டி போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில நிறைய திரை பிரபலங்களும் சரி, இல்ல அரசியல் பிரமுகர்களும் சரி தங்களோட கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி தெரிவிக்கும் போது நடிகர் surya அவர்கள் இன்னைக்கு தன்னோட எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்காரு. இந்த பிரச்சனை நடந்து கிட்டத்தட்ட முப்பத்தாறு மணி நேரங்களுக்கும் மேல ஆயிடுச்சு. ஆனா surya அவர்கள் ஏன் இன்னும் வாய்ஸ் ரைஸ் பண்ணல அப்படின்னு அவரோட ஆதரவாளர்களும் சரி, அரசியல் விமர்சகர்களும் சரி சமூக வலைத்தளங்கள்ல பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பொதுவாகவே surya அவர்கள் இந்த மாதிரியான சமூக பிரச்சனைகளுக்கு வாய்ஸ் அவுட் பண்ற ஒரு நபரா தான் இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் இருந்திருக்காரு. ஜல்லிக்கட்டு பிரச்சனையா இருக்கட்டும், ஸ்டெர்லைட் பிரச்சனையா இருக்கட்டும், நீட் இஷ்யூவா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே surya அவர்கள் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்க சூழ்நிலையில இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் குடிச்சு பலியானவங்க அந்த எண்ணிக்கை ரொம்ப அதிகம். ஸோ இதுவும் ஒரு சோஷியல் இஷ்யூ தான், ஏன் surya இன்னும் இதை பத்தி வாய்ஸ் அவுட் பண்ணல அப்படின்னு கேட்டுட்டு இருந்த அந்த ஒரு சூழ்நிலையில surya அவர்கள் தன்னோட கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. அவரோட அறிக்கையில அவர் என்ன குறிப்பிடுறார் அப்படின்னா, கடந்த இருபது வருஷமா நமக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு நம்பிக்கையோட வாக்களிச்சாங்க மக்கள். ஆனா மாறி மாறி எந்த அரசாங்கம் வந்தாலும் அவங்க டாஸ்மாக் கடைகளை திறந்து மக்களை குடிப்பழக்கத்துக்கு தான் அடிமையாக்கியிருக்காங்க. மதுவிலக்கு அப்படிங்கிறது எந்த ஒரு அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு தேர்தல் சமயத்திலையும் வெறும் அவங்களோட தேர்தல் அறிக்கையில இருக்கிற ஒரு வாசகமா மட்டும்தான் இருக்கு, அதை யாருமே இம்ப்ளிமெண்ட் பண்ண முயற்சி பண்ணல அப்படின்னு கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி டாஸ்மாக் கடைகளை திறந்து அதுல அரசாங்கமே மக்களுக்கு இந்த குடிப்பழக்கத்தை ஊக்குவிக்கிற அந்த ஒரு கலாச்சாரத்தை உடனே நிறுத்தணும். ஒரு நூத்தம்பது ரூபாய்க்கு டாஸ்மாக் கடைகள்ல மது வாங்கி குடிச்சு பழகுன ஒரு மக்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு எனக்கு கிடைக்குதுன்னு தெரியும் போது மலிவான விலையில அந்த சாராயத்தை வாங்கி குடிச்சு தங்களோட உடலுக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திக்கிறாங்க. ஸோ இதை உடனே நிறுத்தணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் விழுப்புரம், மதுராந்தகம் உள்ளிட்ட பிர இடங்கள்ல வந்து இதே மாதிரி விஷச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர் பலியானாங்க. ஸோ அந்த சம்பவத்தையும் வந்து இவர் மேற்கோள் காட்டி இந்த மாதிரியான விஷச்சாராயங்கள் விற்கப்படுறதை தடுத்து நிறுத்தாத அரசு நிர்வாகம் வந்து க கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அரசு நிர்வாகம் ஒழுங்கா செயல்பட்டிருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்படி மக்கள் குடிக்கு அடிமையாறது அப்படிங்கிறது ஒரு தனிநபர் பிரச்சனை மட்டும் இல்ல, இது ஒரு குடும்பத்தோட பிரச்சனை, ஒரு சமூகத்துக்கே இது ஒரு பிரச்சனை அப்படின்னு குறிப்பிட்டு அரசோட நிர்வாகம் சரியா செயல்படாததுனாலதான் இந்த மாதிரியான ஒரு உயிரிழப்புகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு அரசின் நிர்வாகத்துக்கு எதிராக தன்னோட கடும் கண்டனங்களையும் அவர் தெரிஞ்சு தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவங்களோட குடும்பத்தினருக்கும் தன்னோட ஆழ்ந்த இரங்கல்களையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ surya அவர்கள் எப்பவுமே இந்த மாதிரியான சோசியல் இஷ்யூஸ் வரும்போதெல்லாம் வாய்ஸ் அவுட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஆனா இந்த பிரச்சனைக்கு அவர் ஏன் இன்னும் வாய்ஸ் அவுட் பண்ணல அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அவரு தன்னோட கண்டனங்களை இந்த அறிக்கை மூலமா வந்து தெரிவிச்சிருக்காரு. நடிகர் surya அவர்கள் மட்டும் இல்ல, அவங்க குடும்பத்தை சேர்ந்த நடிகர் கார்த்தி அவர்களா இருக்கட்டும், இல்ல ஜோதிகா அவர்களா இருக்கட்டும், எப்பவுமே இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணுவாங்க. ஆனா இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூல இன்னுமே அவங்க பேசாம இருந்தது அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள்ல ஒரு பேசு பொருளானது. அவங்க வந்து திமுகக்கு ஆதரவா இருக்காங்களா, ஆளும் அரசாங்கத்தை ஏன் அவங்க இன்னும் தட்டி கேட்கல அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலைக்கிடையில தான் surya அவர்கள் இப்படி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு.
surya அவர்கள் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடிகர் விஜய் அவர்கள் இந்த இஷ்யூ ஆரம்பிச்சோன்னா முதல் முதல்ல வாய்ஸ் அவுட் பண்ணியிருந்தாரு. அவர் அது மட்டும் இல்லாமல் நேரடியாக கள்ளக்குறிச்சிக்கே வந்து போயிட்டு அங்கே இருக்கிற மக்களையும் பார்த்து ஆறுதல் தெரிவிச்சிருந்தாரு. விஜய் அவர்கள் என்னதான் நடிகராக இருந்தாலும் அவரோட பொலிட்டிக்கல் கரியரை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ ஒரு இது அவரோட பொலிட்டிக்கல் கரியரில் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக இருக்கும் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இவங்க இல்லாமல் இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷா இருக்கட்டும், அதே மாதிரி நடிகர் விஷாலா இருக்கட்டும், இவங்களும் இந்த பிரச்சனைக்காக தங்களோட எதிர்ப்புகளையும் கண்டனங்களையும் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நடிகரும் மக்கள் நீதி மைய கட்சியினுடைய தலைவருமான கமல்ஹாசன் அவர்களும் வந்து தன்னோட வாய்ஸை ரைஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்படி பொதுவாகவே ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நிறைய தி திரைப்பிரபலங்கள் அதுக்காக வாய்ஸ் அவுட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூவில் பெரிய அளவில் திரைப்பிரபலங்கள் யாருமே வாய்ஸ் அவுட் பண்ணலை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாகவே இருந்தது. உதாரணத்துக்கு நடிகர் பிரகாஷ் ராஜா இருக்கட்டும், இல்லை சித்தார்த்தா இருக்கட்டும், நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ், அப்புறமா நடிகர் ரஜினிகாந்த் உள்ளிட்ட முக்கியமான பிரபலங்கள் இதுக்கு முன்னாடி அவங்க ஒரு சில சோஷியல் இஷ்யூஸ்க்காக வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கவும் செய்கிறாங்க. ஆனால் அவங்க யாருமே இன்னும் ஏன் இதுக்காக பேசலை அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளங்களில் அவங்களோட ஆதரவாளர்கள் எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில நடிகர் surya மேலேயும் இதே விமர்சனம் தான் இருந்தது. அந்த விமர்சனத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் நடிகர் surya அவர்கள் தன்னோட கண்டனத்தையும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னோட இரங்கல்களையும் இந்த அறிக்கை மூலமா பதிவு செஞ்சிருக்காரு.